ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? சாப்பிட்டீங்களா? நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா தக்காளி வணக்க போகிறேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து தக்காளி வணக்கிறது போட்டிருக்கேன். அது வந்து வரமிளகா சாரி பச்சை மிளகா சட்டி நல்லா காஞ்சிச்சு, வடை சட்டி. பச்சை மிளகாய் போட்டு செஞ்சுருக்கேன். சப்பாத்திக்கு தான். இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி தான் தக்காளி செய்கிறேன். இன்றைக்கி மிளகாத்தூள் மட்டுமே போட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தவங்களுக்கு பிரச்சனை இல்லை, பார்க்காதவங்க எத்தனை பேர் பார்ப்பாங்க, புதுசாக வந்த நண்பர்கள்லாம். நான் எப்போயுமே எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தே போடுவேன். எண்ணெய் சேர்த்தே போட்டிருக்கேன். இதுவே ஒரு 200 எண்ணெய் வரும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து மிளகாய் ஐட்டம் எதுவுமே போட போகிறது கிடையாது. மிளகாய் பொடி தான் போட போகிறேன். ஏன்னா அங்கே வந்து நாங்கள் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறதால எங்கள் ஊர் ஸ்டைல் மிளகாத்தூள் இருக்குது, சூப்பராக இருக்கும். கடுகு போட்டுக்கலாம்ப்பா. அடுத்தது பார்த்திங்கன்னா கருவேப்பிலை. அடுத்தது பார்த்திங்கன்னா வெங்காயம். அடுத்தது இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு அப்படியே மிக்சியில் போட்டு ஒன்று குத்தலாக அரைச்சிருக்கேன். நைஸாக வேணாலும் அரைச்சிக்கலாம். அது வந்து அம்மா மிக்சின்றதால கொஞ்சம் ஒன்று குத்தலாக தான் மஞ்சுது. ஏன்னா துளியோண்டு தானே கொஞ்சம் போது தானே போடுறோம். சின்ன ஜார் இல்லை, பெரிய ஜாருன்றதால அடியில் இருக்கிறதுல கொஞ்சம் ஒன்று குத்தலாக மஞ்சிருக்கு. நீங்கள் நைஸாக வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை இதை விட இன்னும் ஒன்று குத்தலாக வேணாலும் போட்டுக்கலாம்ப்பா. இல்லை நீங்கள் தட்டி போடுற மாதிரினாலும் போட்டுக்கலாம். இது மாதிரி போட்டோம்னா தக்காளியோடு போய் சேரும், ஃபுல்லாக நமக்கு வயிற்றுக்கு போய் சேரும். கொஞ்சம் கட்டி கட்டியாக போட்டோம்னா நம்ம சாப்பிடும்போது வாயில் கடிச்சுன்னா எடுத்து போட்டுருவாங்க பசங்களாகட்டும், இஞ்சி பூண்டு பேஸ்ட் பிடிக்காதவங்களும் எடுத்து போட்டுருவாங்க. நைஸாக போட்டுக்கிட்டிங்கன்னா அது தெரிஞ்சிக்காது. இஞ்சி பூண்டு போட்டேன்.
இன்றைக்கி வரமிளகா, பச்சை மிளகாய் எதுவுமே போடாமல் செய்கிறோம். எப்பயுமே தக்காளிக்கெலாம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே எண்ணெய் நான் நிறைய சேர்த்துவேன். தக்காளிக்கு நீங்கள் சேர்க்கணும்னு நிறைய எண்ணெய் சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் சேர்த்தே சேர்த்துக்கோங்க. எப்பவும் போடுறத விட கொஞ்சம் உண்டனை ஊற்றிக்கோங்க. அடுத்தது தக்காளி போட்டுக்கலாம்ப்பா. நான் வந்து தக்காளி சேர்த்தே தான் போட்டிருக்கேன். நல்லா நல்லா பழுத்த தக்காளி, அது வீணாக போயிடுது. வணக்கி வச்சுட்டா கூட நாளைக்கு கூட சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறதால நான் தக்காளி ரொம்ப பழுத்து செங்காயாக இருக்கிறதெல்லாம் பொறுக்கி வச்சுட்டு நல்லா பழுத்த தக்காளியை மட்டும் அரிஞ்சிட்டேன். ஏன்னா நம்ம தக்காளி வந்து அப்படியே தனித்தனியாகவே வச்சுருந்தாலுமோ உடஞ்சி போய் வீணாக போயிடுது. நாங்கள் கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா இதுமாரி மரத்தில், சில்வர் மரத்தில் தான் காய் அரிஞ்சு வைப்போம். சில்வர் மரம், இருப்பு மரம் இருக்குதுல்ல, காய் அரியறதுக்குன்னே தனியாக மரம் இருக்கும். தக்காளி போட்ட உடனே உப்பு போட்டுக்கலாம்ப்பா. உப்பு வந்து நமக்கு அரை உப்புக்கு மட்டும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கடைசியாக போட்டுக்கலாம் உப்பு வேணும்னா. என்ன ஃபஸ்ட்லேயே போட்டால் நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சு இருக்கும், வேகும். சில பேர் வந்து அந்த தக்காளி வந்து மிக்சியில் நைஸாக அடித்து ஊற்றி வணக்குவாங்க, அது வந்து டேஸ்ட் வராது. தக்காளி வந்து இதுமாரி வணங்குறதுல தான் டேஸ்ட்டே வரும். நல்லா கரண்டியால் இப்படி வந்து தட்டி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு முக்கால்வாசி வணங்கினதுக்கப்புறம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள்லாம் போட்டுக்கலாம்.
ஏ அழகி, அழகி என் பேத்தி. எமலே அழகி, டேய் இங்கே வரு.
ஐயோ
வாங்கப்பா, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
அடிச்சிரும் அடிச்சிரும்.
நான் ரெண்டு மஞ்சத்தூள் டப்பாவில் கொட்டல.
என்ன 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 என்ன
நாங்கள் வந்து 4-5 நாள் ஆகுது. எல்லாம் மல்லிகை ஜாமான் டப்பாலாம் அப்படியே ஒன்று ஒன்றா செட் பண்ணிகிட்ருக்கேன். மஞ்சத்தூள் வந்து லைட்டாக போட்டுக்கோங்க.
என் அழகு தங்க பொண்ணு, செல்ல என்
நல்லா எப்படி வணங்கியிருக்கு பார்த்தீங்களா? தண்ணியே ஊற்றாதீங்க, சரிங்களா? தண்ணி ஊற்றாதீங்க. தண்ணி ஊற்றுனாவே அதோட டேஸ்ட்டே வேறையாக தான் இருக்கும். அது மாதிரி நல்லா இருக்காது, அந்த தக்காளி டேஸ்ட்டு வராது. தண்ணியே ஊற்றாமல் செஞ்சோம்னா தக்காளி டேஸ்ட்டு சூப்பராக வரும். இதிலே பாருங்கள், இதிலே எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். நம்ம நல்லா வணக்கிறதுல தான் இருக்குது. அடி பிடிக்காமல் கிளறிட்டு வணக்கணும். வாங்கப்பா, மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 1 ஸ்பூனு, 2 ஸ்பூன் போட்டிருக்கேன்.
பொண்ணு
நான் வந்து அளவுக்கு வந்து 3 ஸ்பூன் போட்டேன்ப்பா. 3, 3.5, 3.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த வடைச்சட்டி பார்த்தீங்கன்னா நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து இதில் செஞ்சிட்ருக்குறோம். நான் எனக்கு விவரம் தெரிஞ்சிலேருந்து இந்த வடைச்சட்டி எங்கள் வீட்டில் இருந்துகிட்டு இருக்குது. இப்போ அதில் தான் நான் செஞ்சிட்ருக்கேன். பார்த்தீங்களா, தக்காளி எப்படி நல்லா மசிஞ்சிருக்கு. நம்ம வந்து நல்லா அந்த கரண்டியால் வந்து தட்டிக்கிட்டே இருக்கணும். அடிக்கடி கிளறிக்கிட்டே இருந்தோம்னாக்கா நல்லா சாந்து மாரி வந்துருங்க. பாருங்கள், போட்டு அரைச்ச மாதிரி போயிடுச்சு பார்த்தீங்களா? வாங்க, இப்போ இது டேஸ்ட்லாம் எப்படி உப்பு காரம் இது எல்லாமே சரியாகுதான்னு பார்த்துக்கலாம்.
மகிநிலாமகிநிலா.
அவ்வளோதான். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 3.5 ஸ்பூன் போட்டேன்ப்பா. காரம் பத்தலை, நான் வந்து இன்னும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இது வந்து சப்பாத்திக்கு நல்லா காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உப்பு வந்து கம்மியாக இருக்குது, நான் உப்பு போட்டுக்கிறேன். நீங்களும் அதுமாரி வந்து கடைசியாக இறக்க போகிற டைமுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்குதான்னு பார்த்துட்டு உப்பு என்ன போட்டுக்கோங்க. காரம் வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் போடுற மாதிரி தான் நீங்கள் போடணுன்னு அவசியம் இல்லை. உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாரி போட்டுக்கோங்க. தண்ணியே ஊற்றாமல் எப்படி அழகாக வந்துச்சு பார்த்தீங்களா? நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றாமல் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இல்லை லாஸ்ட்டாக இறக்க போகிற நேரத்துக்கு நம்ம என்ன போட போகிறோம்னா சிக்கன் பொடி கொஞ்சம் நல்லாயிருக்கும். சிக்கன் பொடி போட்டோம்னா கொஞ்சம் சிக்கன் பொடி சப்பாத்திக்கு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்குமே நல்லாயிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சாப்பாடு, சப்பாத்தி, பூரிக்குமே சூப்பராக இருக்கும். எண்ணெய் மட்டும் நீங்கள் சேர்த்து ஊற்றிக்கோங்க. பாருங்கள், அந்த தண்ணி, அந்த தக்காளி இருக்கிற நீர்லாம் சுண்ட சுண்ட எண்ணெய் தெரியுது பார்த்தீங்களா மேலே. சிக்கன் பொடி போட்டு நல்லா கிளறிட்டிங்கன்னா அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து நீங்கள் இறக்கிடலாம். சூப்பரான தக்காளி தொக்கு ரெடி. நான் இன்னும் சப்பாத்திக்கு மாவு பிசையல. சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு சப்பாத்தி போடணும்பா. இதையே வந்துட்டு நீங்கள் வெளியில் எங்கேயோ ட்ராவல் பண்ணுறதுக்கு போகிறீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு எடுத்துக்கணும் சப்பாத்திக்கு அப்படின்னா இது கடுகு வந்து தனி கடுகு போட்டுக்கோங்க. அதில் கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு இருக்கக்கூடாது. இதே அளவுக்கு எல்லாமே செஞ்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து ஊற்றிக்கோங்க. எண்ணெய் இது பத்தாது, ட்ராவல் பண்ணும்போது எடுத்துகிட்டு போகணுன்னா 2 நாளைக்கு வச்சுக்கணும் அப்படின்னா வீணாகாது. 2 நாளைக்கு வச்சுக்கலாம் தாராளமாக. கடுகுல வந்து கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு இருக்கக்கூடாது. எண்ணெய் இன்னும் கொஞ்சம் சேர்த்து இருக்கணும்.
எண்ணெய் நல்லா நல்லா இந்த வணக்கிலே வந்து இன்னும் நல்லா எண்ணெயில் சொத சொத சொதன்னு வேகணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். 2 நாளைக்கு இட்லியாக இருந்தாலும் சரி, சப்பாத்தியாக இருந்தாலும் சரி, நான் இன்னைக்கு ஃபுல்லாக வேணும், நாளை ஃபுல்லாக வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி தக்காளி வணக்கி எடுத்துகிட்டு போய்க்கலாம். சரிப்பா, அவ்வளோதான்ப்பா. தக்காளி தொக்கு சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் நீங்களும். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணி என்னோடய வீடியோவை பார்த்து ரசிக்கிற அனைத்து நண்பர்களுக்கு என்னோடய மனமார்ந்த நன்றி நன்றி நன்றிப்பா. ஓகே, பாய். நீங்கள் இதில் வேணுங்கன்னா மல்லி போட்டுக்கலாம், புதினா போட்டுக்கலாம், என்ன வேணாலும் போட்டுக்கலாம். மல்லித்தழை, நான் வந்து மல்லித்தூள் சொல்ல, மல்லித்தழை சொன்னேன். மல்லித்தழை வேணாலும் போட்டுக்கலாம், புதினா வேணாலும் போட்டுக்கலாம். நான் அதெல்லாம் போட மாட்டேன். ஓகேப்பா, சூப்பர். தண்ணியே ஊற்றல. ஆனால் அந்த தக்காளி நீரே பாருங்கள், அதிலே வணக்கிட்டோம். சூப்பராக இருக்கும். அதுமாரி செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே, பாய்.